ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சிக்கன் 65 மசாலா தாங்க பார்க்க போகிறோம். வாங்க டக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கிலோ அளவு நான் சிக்கன் எடுத்திருக்கேன்.
மணி டிக்கெட் எடுக்கணும் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிருக்கு.
நான் வீட்லேயே சிக்கன் 65 மசாலா இது ப்ரிப்பேர் பண்ணது.
அப்புறம் வந்து சீன் ப்ரெசன்டேஷன் எடுக்கணும்.
4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
சீக்கிரம்.
நீங்கள் கடையில் வாங்கின சிக்கன் 65 கூட சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். லெமன் ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாங்க, லைட்டாக நீங்கள் தெளித்து பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமவும் இருக்கக்கூடாது. இது அப்படியே நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு 1 ஹவர் கிட்ட நம்ம ஊற வச்சிடலாம். நல்லா உங்களுக்கு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாங்க. நல்லா ஊறிடுச்சுங்க. இது பொரிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மொறு மொறுப்புலாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ எல்லாம் கலந்துட்டு 10 நிமிஷம் வச்சுட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட்டு பொரிச்சிடலாம். எண்ணெய் மிதமான தீயிலே வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கலாம். நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா மேலே மட்டும் தான் வெந்திருக்கும், உள்ளே வெந்திருக்காது. சிக்கன் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுன்னு சிக்கன் போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம திருப்பி விட்டுடலாம். எல்லா பக்கமும் நல்லா வெந்து வர்ற மாதிரி பார்த்து செவந்து வர மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மீதி இருக்கிற சிக்கனும் பொரித்து எடுத்துடலாங்க. நல்ல டேஸ்டான ஒரு சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு இந்த சிக்கன் 65 செஞ்ச எண்ணெய் இதெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தூக்கி ஊற்றிடுவாங்க. நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு அடுத்த வீடியோ போட்டிருக்கேங்க. கீழே லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.